நாம் ஒரு கட்டிடம் கட்டுறோம். அந்த கட்டிடத்துக்கு ஒரு 9 மாடி கட்ட போறோம். 9 மாடி என்று சொன்னா எவ்வளவு உறுதியான பேஸ் போட வேண்டும். நாம சாதாரணமாக நம்முடைய நாலேஜில் பேஸ் போட மாட்டோம், நம்முடைய அறிவுல பேஸ் போட மாட்டோம். தரமான ஒரு இன்ஜினியர் கொண்டு வந்து அவருடைய அட்வைஸ் எடுத்து அவர் சொல்ற மாதிரி பேஸை தோண்டி தான் நாம அத்திவாரம் போடுவோம். ஏன்? நாம செலவழிக்கிற அவ்வளவு பணமும் வீணாயிடக்கூடாது, உடைஞ்சி விழுந்துடக்கூடாது, வெடிப்பு போயிடக்கூடாது, பலம் இழந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு நாம உலக விஷயத்தில் அப்படி கவனம் என்று சொன்னா, இந்த ஹஜ் என்பது இதற்கு முன்னால் உள்ள பயான்ல என்ன கேட்டீங்க? லைஸலஹுல் ஜஸா இல்ல ஜன்னா. ஒரு ஹஜ்ஜுன் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுக்கு கூலி சுவர்க்கம் அன்றி வேறு எதுவும் இல்லை. சுவர்க்கம். அதாவது அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு தருகின்ற கூலி சுவர்க்கம். அந்த சுவர்க்கத்தை அடைவதற்குத்தான் இவ்வளவு செலவழிக்கிறோம். 25 லட்சம், 28 லட்சம், 30 லட்சம் செலவழிப்பது நாம் இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக நம்முடைய ஹஜ்ஜி அமைய வேண்டும் என்பதற்காக. அதனால நாம் மிக மிக கவனமாக தூய்மையான உள்ளத்தோடு இந்த ஹஜ்ஜை நாம் மேற்கொள்ள வேண்டும். இப்படி நாம் ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு நாம் ஹஜ்ஜுடைய அமல்ல நாம் அரபாவுக்கு செல்கிறோம். ஏற்கனவே என்ன சொன்னோம்? அரபா வரைக்கும் இருக்கிறோம். அந்த அரபாவுக்கு சென்றோமா? அரபாவுக்கு சென்றதுக்கு பின்னால் லோஹருடைய அசருடைய தொழுகையை ஜம்மு செய்ததுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை என்ன? நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ கேட்க வேண்டும். துஆ கேட்கும் போது நாம் கேட்கிற துஆ பயனுள்ள துஆவாக இருக்க வேண்டும் என்று சொன்னா அந்த துஆ எப்படி அமைய வேண்டும் தெரியுமா? நம்முடைய உள்ளத்தில் என்னென்ன தேவைகள், என்னென்ன ஆசைகள், என்னென்ன அச்சங்கள், என்னென்ன கவலைகள் எல்லாம் இந்த உள்ளத்தில் அடங்கி இருக்கின்றனவோ அவை எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் அள்ளி கொட்டுகின்ற இடம்தான் அரஃபா. அப்படியானால் இந்த துஆ எப்படி கேட்கப்பட வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய துஆவிலே நமக்கு காட்டி தந்த வழிகாட்டல் என்ன தெரியுமா? அவர்கள் தனிமையாக துஆ கேட்டார்கள். எது வரைக்கும் என்று சொன்னா, அவர்களுடைய 9 மனைவிமார்கள் ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார்கள். தங்களுடைய மனைவிமார்களுக்காவது ஆமீன் சொல்லுங்கள் என்று சொல்லி நபி அவர்கள் ஒரு துஆ ஓதி ஆமீன் சொல்ல வைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில மிக பெரிய ஒரு கூட்டத்தை ஒன்று சேர்த்திய ஒரு நாள் அந்த அரஃபா தான். அவருடைய வாழ்க்கையில மக்காவுல அவர்களும் அவருடைய மனைவியும் தொடங்கினதுதான் இந்த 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 தாவா. அதற்கு பின்னால சில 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 சஹாபாக்கள் சேர்ந்து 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 ஹிஜ்ரத்து வார நேரத்தில் 1000 பேர் இல்லாத நூற்றுக்கணக்கானவர்களோடு தான் ஹிஜ்ரத் வந்தாங்க. அப்படி வந்த நபி அவர்கள் அந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால 10 வருடங்களுக்கு இடையில 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தோழர்களை ஒன்று சேர்த்தினார்கள். அப்படி ஒன்று சேர்த்தின நபி அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அவர்கள் ஒரே இடத்திலே ஒன்று சேர்த்தினது என்றால் அரஃபாதான். அதிகமான மக்கள் ஆமீன் சொல்லக்கூடிய ஒரு துஆவிலே பரக்கத்திற்குமா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவிலே சத்தமாக கூட்டு துஆ ஒன்று கேட்டிருக்க வேண்டும், சஹாபாக்கள் ஆமீன் சொல்லியிருக்க வேண்டும். இதை நாம ஜமியத்துல் உலமாவிலே நேரடியாக கேட்டுட்டோம். இருந்தா காட்டுங்க, எங்கேயாவது இருந்தா காட்டுங்க. நபி அவர்கள் அரஃபாவில் ஒரு கூட்டு துஆ ஓதினார்களா? அதற்கு சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்களா? இல்லை. நபி அவர்கள் எவ்வாறு அரஃபாவை நடைமுறைப்படுத்தினார்கள் தெரியுமா? தனிமையாக துஆ கேட்டார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக துஆ கேட்டார்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக துஆ கேட்டார்கள். அப்படித்தான் அரஃபாவுடைய துஆ அமைந்தது. ஒரே முறையாக தொடர்ந்து சுமாராக ஒரு நம்முடைய நிகழ்ச்சி ஒரு மணி 1:30 முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பின்னால பகல் சாப்பாடு கொடுக்கப்படும். அந்த சாப்பாடு முடிந்ததுக்கு பின்னால துஆவுடைய நிகழ்ச்சி சுமாரா ஒரு 2 மணி 2:30 தொடங்கும் வைங்க. மாரிபுடைய நேரம் வரைக்கும் சுமார் 4 மணி நேரம் இருக்குது. இந்த 4 மணி நேரமும் நமக்கு துஆவுடைய நேரம் தான். 4 மணி நேரமுமே தொடர்ச்சியா கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதல்ல. சுமாரா ஒரு 20 25 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் நீண்ட நேரம் துஆ கேட்டுக்கொண்டிருப்பது. அதற்கு பின்னால் கொஞ்சம் ஓய்வெடுப்பது, மறுபடி ஒரு தண்ணியை குடிப்பது, ஏதாவது ஒரு ட்ரிங்கை குடிப்பது, திருப்பி மறுபடி துஆ கேட்பது, மறுபடி கேட்பது. இடப்பட்ட நேரம் இருக்கிறது, துஆ கேட்காமல் இருக்கின்ற இடப்பட்ட நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிகாட்டல் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருங்கள். எண்ணிக்கையே கிடையாது, ஓதிக்கொண்டே இருங்கள் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விஷயத்திலே ஹாஜிமார்களாகிய உங்களுக்கு நான் ஒரு அன்பான ஆலோசனையும் அறிவுரையும் சொல்கிறேன். என்ன தெரியுமா? நாம கதைக்கிற காலம் இருக்கிறதே, கலந்துரையாடுகின்ற காலம் இருக்கின்றதே, ஹாஸ்யமாக ஜோக்காக பேசுகின்ற காலம் இருக்கின்றதே, காலமெல்லாம் நமக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனா அரஃபாவில் மட்டும் நாம் எந்த கதைகளையும் எவரோடும் நாம் தேவைக்கு அதிகம் பேசக்கூடாது.
நமக்கு ஏதாவது தேவைக்கு பேசுகிறோமே அல்லாமல் அரசியல் பேசுவதோ அல்லது வேறு வேறு விஷயங்கள் பேசுவதோ அல்லது வியாபாரங்கள் பேசுவதோ எந்த ஒன்றையும் அங்கே பேச்சு கெடுக்கக்கூடாது. பேச்சு கெடுக்காமல் முழுமையாக அந்த இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதற்கான ஒரு நியாயமான ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் பிந்திய இரவிலே முதலாவது வானத்துக்கு இறங்குகிறான். இறங்கி மூன்று விதமான அழைப்புகளை விடுக்கிறான். மையதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு வமை யஸ்அலுனி ஃபஉத்தியஹு வமை யஸ்தக்பிருனி ஃபஅக்ஃபிர லஹு. என்னை அழைப்பவருண்டா நான் பதிலளிக்கிறேன், என்னிடம் கேட்பவருண்டா நான் கொடுக்கிறேன், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவருண்டா மன்னிக்கிறேன். இது ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தஆலா இதை செய்து கொண்டே இருக்கிறான். இது ஒரே ஒரு முறையால கேட்பது. பிந்திய இரவுல வந்தா அல்லாஹ் திருப்பி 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 தொடர்ச்சியா இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறான், இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அதனாலதான் நாம சொல்றோம், முந்திய இரவுல நேர காலத்தோட உறங்கிவிட்டு பிந்திய இரவுல தஹஜ்ஜுத் கிளம்புங்க. ஏன்? அல்லாஹ் நம்மை அழைக்கின்ற நேரம். நாம் அந்த நேரத்தில் தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருந்தால், திக்ர்ல ஈடுபட்டு கொண்டிருந்தால், துஆவில் ஈடுபட்டு கொண்டிருந்தால், நீண்ட சுஜூது செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். நாம சொல்லக்கூடியதை கேட்டுக் கொண்டிருக்கிறான். நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றான். நம்முடைய பாவ மன்னிப்பை அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த நேரம் என்று நாம் மக்களுக்கு சொல்லுகிறோம் அல்லவா? இதே மாதிரியாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே ஒரு வருடத்திலே பகல் நேரத்திலே முதல் வானத்துக்கு வருகின்ற ஒரு நாள் அரபாவுடைய நாள் மட்டும்தான். பகல் நேரத்தில் அரபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான். இந்த பாக்கியம் அரபாவிலே கலந்து கொள்கின்ற மக்களுக்குரிய பாக்கியம். பிந்திய இரவிலே முதல் வானத்துக்கு இறங்குகிறார் என்று சொன்னால் அது எங்கே என்பது நமக்கு தெரியாது. இலங்கையா, இந்தியாவா, பாகிஸ்தானா, அமெரிக்காவா தெரியாது. எங்கேயோ இறங்குகிறான். அவன் முதல் வானத்துக்கு இறங்குகிறான். எல்லா மக்களுடைய வேண்டுதலுக்கும் அவன் செவிதாழ்த்துகிறான். ஆனா அரபாவுடைய நாளையிலே அரபாவுக்கு நேராக அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான். அப்படியான பாக்கியமுடைய நாள். அந்த நாள்ல நாம அல்லாவை திக்ரு செய்வதை தவிர, அவனை தஸ்பீஹ் செய்வதை தவிர, அவனிடத்தில் துஆ கேட்பதை தவிர, அவனிடத்தில் பாவமன்னிப்பு கேட்பதை தவிர வேறு எதையாவது நாம செய்ய முடியுமா? அதை விட பாக்கியமான ஒரு சந்தர்ப்பம் நமக்கு ஒரு வருடத்தில் வேறு எப்போதாவது கிடைக்குமா? வாழ்க்கையில ஒருவர் வாழ்க்கையில ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செய்தார் என்று சொன்னா அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமான ஒரு சந்தர்ப்பம் இது மட்டும்தான்.
அதனால அந்த அரபாவுடைய அந்த நாளையில நம்முடைய நேரம், நம்முடைய பொழுது, நம்முடைய நாவு வேறு எந்த சிந்தனைக்கு போய்விடக்கூடாது. அந்த அளவுக்கு அரபாவை கவனமாக நாம் ஈடுபடுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. அத்தனை பிரச்சனைகளையும் நாம் அந்த இடத்துல அள்ளி கொட்டுவதற்குரிய இடம் அந்த அரபா தான். அதற்கு நாம் தயாராக செல்ல வேண்டும். கணவனும் மனைவியும் சென்றால் மனைவி ஒரு பக்கமாகும், கணவன் ஒரு பக்கமாகும், தனித்து நின்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்கள் பக்கம் பக்கம் இருக்கலாம். கணவன் வேறாக துஆ கேட்க வேண்டும், மனைவி வேறாக துஆ கேட்க வேண்டும். அந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையின் மூலமாக, துஆவின் மூலமாக அல்லாஹ்வை அதிகம் நெருங்குவதற்குரிய ஒரு வாய்ப்பான ஒரு நேரம்தான் அந்த அரபாவுடைய நேரம். அதனால் நாம் அந்த அரபாவில் உங்களுக்கு நாம் இதற்குரிய வழிகாட்டலை மீண்டும் காட்டுவோம், உங்களுக்கு அதை நினைவூட்டுவோம். நீங்கள் அதே மாதிரியாக அந்த அரபாவை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக அந்த அரபாவை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபாவுடைய நாளையிலே அதாவது மினாவில் இருக்கும்போது நாம லொஹரை லொஹருடைய நேரத்தில், அசரை அசருடைய நேரத்தில் தான் தொழுவோம். மினாவில் நாம் இருக்கிற நாள் என்ன? 8ஆம் நாள், 10ஆம் நாள், 11 நாள், 11, 12, 13 இருப்போம். இந்த நாட்கள்ல லொஹரை லொஹருடைய நேரத்திலும் அசரை அசருடைய நேரத்திலும் தொழுவோம். ஆனா அரபாவில் மட்டும் லொஹரை அசரை ஏன் சேர்த்து தொழுகிறோம் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, மக்கள் அந்த அரபாவிலே எல்லோரும் உது செய்வதற்கென்று செல்வதென்று சொன்னா உண்மையிலே கடினமான ஒரு இடம்தான் அது, அது கஷ்டம். அந்த கஷ்டம் ஒரு காரணம். இரண்டாவது, மக்கள் அசருடைய தொழுகையிலே ஈடுபடுகின்ற அந்த நேரத்தையும் துஆவுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு இடம்தான் அந்த அரஃபா. ஆகவே அந்த அரஃபாவை நாம் முடிந்த அளவுக்கு மிக உச்சகட்டமான பயன் அடையக்கூடியதாக அந்த அரஃபாவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மக்ரிபுடைய நேரம் நெருங்குகின்ற